Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக கோபத்தில் வந்து முரளி கிருஷ்ணா எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. நான் வந்து இப்படிப்பட்ட முடிவு தான் எடுத்து இதை தான் நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்டதுமே சுந்தரி கோபப்பட்டு, என்ன வேலை பண்ணியிருக்க கிருஷ்ணா, உனக்கு புரியுதா இல்லையா? ஒருவேளை ராகவ் வந்து அந்த டேப்லெட்டை எடுத்துட்டு போயிட்டு செக் பண்ணி பார்த்தா அப்போ உண்மை தெரிஞ்சிடும் இல்லைன்றாங்க. தெரிஞ்சா தெரியட்டும், அபி மேலே லைட்டாக வந்து சந்தேகம் இருக்குல்ல, அந்த சந்தேகத்தை வச்சு என்ன பண்ணணுமோ நான் அதை பண்ணிடுவேன். முட்டாள் கிருஷ்ணா, நீ இப்படி பண்ணாத. அபி மேல இருக்க காதலால நீ என்ன பண்றேன்னு தெரியாம பண்ணிட்டு இருக்க. முதல்ல அந்த டேப்லெட்டை போயிட்டு மாத்தி வை. முடியாதத்தை என்னாலெல்லாம் மாற்ற முடியாது. நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ராகவோட ரூமுக்கு போயிட்டு அந்த டேப்லெட்டை மாத்தி வச்சேன்னு தெரியுமா? டேய், அவனுடைய ரூமில் சிசிடிவி கேமரா வச்சிருக்கான், அதாவது உனக்கு தெரியுமா? என்னத்தை சொல்றீங்க? ஆமா, அதை வந்து அவங்க நைட்ல ஆஃப் பண்ணிடுவாங்க, பகல்ல வந்து ஆன் பண்ணிடுவாங்க. அதுல நீ மாத்திரை வச்சது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும்டா. நீ ஏன் வாலண்டரியா போயிட்டு மாட்டிக்க போற? அத்தா என்ன சொல்றீங்க? ஆமாண்டான்னு சொல்றாங்க. உடனே முரளி, ஐயோ இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. நான் தான் உன்கிட்ட சொன்னல, என்னை கேட்காம செய்யாம எந்த ஒரு வேலையும் நீ செய்யாதடா நான் சொன்னேன். ஆனா நீ என் பேச்சு கேட்காம நீ பாட்டுக்கு இப்படி பண்ணி மாட்டிக்கிட்டியேடா. இப்ப மட்டும் அவன் பார்த்துட்டானா முடிஞ்சு போச்சு, உன் சோலி முடிஞ்சது. அடுத்தது பொட்டி படிக்கெல்லாம் ரெடி பண்ணி வை, நீ வந்து கிளம்புறதுக்காகன்னு சொல்றாங்க. அத்தை இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, என்னாலெல்லாம் உனக்கு உதவி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.